சங்கீதம் அதிகாரம் ஐந்து நெகிலோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என் வாத்தைகளுக்கு செவிகொடும் என் தியானத்தை நானும் என் ராஜா கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீர்த்தும் மார்க்கத்தில் பெரியப்படுகிறது

பிரவேசித்துமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவே கர்த்தாவே என் சத்துருக்களின் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் கேடு பாடுள்ளது அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி தங்கள் பேசுகிறார்கள் அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலே விழும்படி செய்யும் அவர்கள் துரோகங்களினுடைய அவர்களை தள்ளிவிடும் விரோதமாய் கலகம் நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப் பார்களாக நீர் அவர்களைக் காப்பாற்று வீரும் உடைய நாமத்தை நேசிக்கிற அவர்கள் உம்மில் கழிக்கூருவார்களாக சுள்சக்கர் தாவேனி நீதி mm-hmm